Hello friends, welcome to Enna Oru Rusi. இன்றைக்கி என்ன ஒரு ருசியில் Mushroom gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரைஸ், சப்பாத்தி, டிஃபன்ஸ் எதில் சாப்பிட்டாலும் பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம மஷ்ரூம் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இங்கே 200 கிராம் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெளியே இருக்கிற ஸ்கின் எல்லாத்தையும் நீங்கள் நீட்டாக கையிலே எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நைஃப் வச்சு கூட நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ஸ்கின்னெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நான் 4 மீடியம் சைஸ் டொமேட்டோ எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்த்தா கிரேவி நல்லா திக் கன்சிஸ்டன்சியில் வரும். இது எல்லாத்தையும் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி வச்ச மஷ்ரூம்ஸை கட் பண்ணிக்கலாம். பெருசாக இருந்தால் நாலாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே கட் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இதில் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் காரம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதிலே நம்ம நீட்டாக கட் பண்ணி வச்சிருந்த மஷ்ரூமையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் ஒரு half table spoon salt add பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம கறி பண்ணால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி ஃப்ரை பண்ணும்போது மஷ்ரூம்லேருந்து தண்ணியெலாம் ஊறும். அந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகுற வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. ஸோ நம்ம இதை தண்ணியை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகுனதும் அனாச்சி பூ 1, கொஞ்சம் பட்டை, ஏலக்காய் 3, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், இதெல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் இப்போது 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் நம்ம ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணி வச்சிருந்த டொமேட்டோ பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு வாட்டி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆயில் எல்லாமே செப்பரேட் ஆகிற வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு மேலெல்லாம் ஆயிலாக செப்பரேட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இங்கே 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில், இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். இப்போ 2 மினிட்ஸ் கழிச்சு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் காரம், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆயிலில் நல்லா செப்பரேட் ஆனதும் இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த மஷ்ரூம் சேர்த்துக்கோங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஹாஃப் கிளாஸ்க்கு வாட்டர் சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு சால்ட், காரம் அட்ஜஸ்ட் பண்ணணுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு திக் கன்சிஸ்டன்சி வந்ததும் இதில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. ரொம்ப டேஸ்டியான Mushroom gravy. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ரெகுலராக போடுற ரெசிபீஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.